ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக மகளிர் தொண்டரணி சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஈரோடு தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணி சார்பாக ஈரோடு வெண்டிபாளையத்தில் அமைந்துள்ள உதவும் உள்ளங்கள் ஹெல்பிங் ஹார்ட் சேவை மையத்திற்கு நலத்திட்ட உதவிகளை ஈரோடு மாநகராட்சி மேயர் நாகரத்தினம் சுப்பிரமணியம் தலைமையில் வழங்கப்பட்டது. உடன் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் திண்டல் குமாரசாமி, மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட பொருளாளர் பாக்கா பழனிசாமி, மாநில மாணவரணி துணை செயலாளர் ஈரோடு வீரமணி, பெரியார் நகர் பகுதி செயலாளர் அக்னி சந்துரு, மாநகர துணை செயலாளர்கள் சந்திரசேகர், விமல் என்ற நந்தகுமார், ஃபாத்திமா, இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் திருவாசகம், தலைமை கழக பேச்சாளர் இளையகோபால், பொதுக்குழு உறுப்பினர்கள் பொன்னுசாமி, பல்கிஸ் பாபு, மூன்றாம் மண்டல தலைவர் சசிகுமார், மகளிர் அணி மாநகர அமைப்பாளர்கள் கனிமொழி, லீலா, ஈரோடு தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர்கள் கோகிலா, வேளாங்கண்ணி, சுமதி, ஜானகி மற்றும் தெற்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர்கள் மகேஸ்வரி மற்றும் கீதா, கதிர்வேல், கவிதா மற்றும் ஈரோடு தெற்கு மாவட்ட மகளிர் அணியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கு ஈரோடு தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பேபி லோகநாதன் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தார்.